Welcome to Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா பொருளாளர் பதவி மீண்டும் தரலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சிக்காண்டி என்ன தியாகம் வேணால் பண்ண ரெடியாக இருக்கேன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் அறிக்கை விட்டதுலேருந்து, ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கீழே ஏங்கிறதுக்கு தயார் இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு பொருளாதார பதவி கொடுத்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சிடலான்ற ஒரு முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கும். ஒரு மூணு பேர் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஒன்றிணைக்காமல் விட்றாங்க. அது ஜெயக்குமார், கேபி முனுசாமி, ஒன்று உதயகுமார். ஸோ இவங்க மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மேலே உள்ளே வந்தால் நம்மளை காலி பண்ணுவோன்ற பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாங்க, அப்புறம் உள்ளே வந்துட்டாருன்னா தென் மாவட்டங்கள் டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா அவருக்குன்ற ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கிறாரு. அவர் சொல்கிறவர் தான் வேட்பாளர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போவார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமையாக தான் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ஏங்க தொடங்கிரும். இப்போ சுதாரிச்சிருவார். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு மூலமாக வந்து சின்னம் கொடியெல்லாம் பயன்படுத்த முடியாத மாதிரி நம்ம பண்ணிட்டோம். இப்போ திருப்பி அவரை கொண்டு வந்தோம்னா சிக்கலை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி உதயகுமார் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் அதிமுக முகமாக இப்போ இருக்கார். ஓபிஎஸ் வந்தாருன்னா அவர் கீழே இயங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதே மாதிரி ராஜ்யசபா சீட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிகிட்ட ரெண்டு ராஜ்யசபா சீட்டு, ஒன்று பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் கொடுத்துட்டாரு. இன்னொன்று ஜெயக்குமார் கேட்கும்போது ஓபிஎஸ் தன்னோட ஆதரவார் தர்மருக்கு கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ இரட்டை தலைமையாக தான் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இயங்கினாலுமே இப்போ ஓபிஎஸ் இவ்வளோ பிரச்சனை அப்புறம் சுதாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன பிரச்சனைனா, ஓபிஎஸ் உள்ளே வந்தார்னா அவரை காலி பண்ணிடுவார் கண்டிப்பாக. அது மூணு பேரும் தான் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமியோட மனசை மாற்றிட்டு இருக்காரு. உங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா சொல்கிற விஷயத்தை விட அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள், கொங்கு மண்டலத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, கேபி அன்பழகன், அதே மாதிரி நத்தம் சுந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் திருப்பி கொண்டு வரலாம், அப்போ தான் அதிமுக மிகப்பெரிய லெவலில் வந்து தென் மாவட்டங்களை ஜெயிக்க முடியுன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.